என் தங்கப்பிள்ளையே, ஒரு நாள் நீ தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு கனவில் பச்சை புடவையுடன், கையில் பூவுடன், கண்களில் இருண்ட கலங்காத ஒளியுடன் மதுரை மீனாட்சியம்மன் வந்ததென்று நீ உணர்ந்திருக்கலாம். அவள் பேசாமல் இருந்தாலும் அவளது கண்கள் உன்னோடு உரையாடும். அவளது பூவின் அசைவும் அவளது நின்ற நிலையும் உன் வாழ்க்கையில் ஏற்படவிருக்கும் ஒரு பெரும் திருப்பத்தை குறிக்கும். மதுரை மீனாட்சியம்மன் கனவில் பூவுடன் வருவதின் அர்த்தம் என்பதை அடையாளங்களுடன், ஆன்மீக விளக்கங்களுடன் உன் வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பதை விரிவாக சொல்கிறேன். கனவில் மதுரை மீனாட்சியம்மன் பூவுடன் வருவது அவளது புடவை பசுமை நிறம். அவள் புன்னகையோடு பூவுடன் ஒரு கருணை பார்வை. சில சமயம் அவள் பூவை தூக்கி காட்டுவாள். சில சமயம் நீயே அவளிடமிருந்து பூவை வாங்குகிறாய். இதன் அர்த்தம், நீ மேற்கொள்ளப் போகும் ஒரு முக்கியமான முடிவுக்கு தெய்வீக ஒப்புதல் வந்துவிட்டது. நீ துடிக்கத் துடிக்கும் பிரச்சனைக்கு தொலைவிலிருந்து தீர்வு வருகிறதென்று அறிவிப்பு. வாழ்க்கையில் ஒரு புதிய மலர் நாட்கள் தொடங்கப் போகின்றன. அடையாளம் ஒன்று. அவள் உனக்கே பூவைக் கொடுப்பாள். அவள் கையில் வெண்பூ அல்லது சிவப்பு பூ. நீ அருகில் நிற்கிறாய். அவள் அந்த பூவை நீற்றம் போல் உன் நெற்றியில் வைக்கிறாள். இதன் அர்த்தம், நீ கடந்த காலத்திலே சிக்குண்ட ஒரு தவறுக்கு மன்னிப்பு பெற்றுள்ளாய். உன் முயற்சி பலிக்காததற்கான கட்டம் முடிவடைந்தது. மீனாட்சி உன்னை நம்புகிறாள் என்பதை அறிகுறியாக சொல்கிறாள். அடையாளம் இரண்டு. பூவில் அவள் முகம் தெரிகிறது. கனவில் ஒரு பெரிய பூ. அந்த பூவில் மீனாட்சியின் முகம் தெரிகிறது. அவள் கண்கள் மூடிய நிலையில் இருக்கும். பின்னர் மெதுவாக திறக்கிறாள். இதன் அர்த்தம், நீ ஒரு அரிய ஆன்மீக நிலைக்கு செல்ல தயாராக இருக்கிறாய். உன் பிரார்த்தனை நேராக அவளது ஆன்மா வரை சென்றுவிட்டது. அவள் விழிக்கிறாள் என்றால் உன் வாழ்க்கையிலும் விழிப்பு ஆரம்பம். அடையாளம் மூன்று. அவள் பூவால் உன் மார்பை தொட்டால் அவள் மெதுவாக உன்னிடம் வந்து பூவால் உன் மார்பைத் தொடுகிறாள். அந்த தொட்ட இடம் சூடாகும். அவள் கடைசியில் சொல்கிறாள், பாதை வெளிச்சமாய் இருக்கட்டும். இதன் அர்த்தம், உன் குழப்பம், பயம், மனக்கிளர்ச்சி ஆல் ரிமூவ்ட். நீ தவிக்காதே என்று அவள் உன்னோடு உறுதியளிக்கிறாள். மனதில் இருக்கும் தடைகள் மெலிந்து போகும் காலம் வந்துவிட்டது. அடையாளம் நான்கு. பூவுடன் தீபம் ஏற்றும் காட்சி. மீனாட்சியம்மன் பூவுடன் தீபம் ஏற்றுகிறாள். அவள் மேலொளி வீசுகிறது. தீபத்தின் ஒளி உன் முகத்தில் தாக்குகிறது. அவள் சொல்வது போல் தெரியும், வாழ்வில் ஒளி வரட்டும். இதன் அர்த்தம், நீ காலநிலை சுழற்சி முடிந்த பின் நேர்மறை ஒளி காணப்போகிறாய். குடும்பத்தில் சந்தோஷம் மீண்டும் மலரப்போகிறது. வெளிச்சம் வருவதற்கு முன்னதாக நீ கனவில் அந்த ஒளியை கண்டுவிட்டாய். அடையாளம் ஐந்து. பூ உன் கையில் இருக்க அவள் உன்னை பார்த்து சிரிக்கிறாள். அவள் அந்த பூவைக் கொண்டு உன் கையில் வைத்து நீயே உனக்கான பதிலை பெற்றுவிட்டாய் என்ற அர்த்தத்தில் சிரிக்கிறாள். அந்த சிரிப்பும் அந்த பூவின் வாசனையும் நீ வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாததாக இருக்கும். இதன் அர்த்தம், நீ தெரிந்தோ தெரியாமலோ எடுத்த முடிவும் உனக்கே சரியான பாதையை கொண்டு வருகிறது. இனி உன் பயணத்தில் தடைகள் இல்லை.
அவளே உன்னுடன் நடக்க தயாராக இருக்கிறாள். இந்த கனவுக்குப் பிறகு செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: வெள்ளிக்கிழமை பூஜையில் மூன்று பூக்களால் மல்லிகை, செம்பருத்தி, ரோஜா மீனாட்சி அம்மனை பூசிக்க வேண்டும். தொடுத்து கொண்ட பூவின் நிறத்துக்கு ஏற்ப அதை சாயமாக வைத்து உடை அணியவும். அவளது பூவின் வாசனை நினைவாக வைத்துக்கொண்டு தினமும் ஒன்பது நிமிடங்கள் தியானம் செய்யவும். கனவில் வந்த பூவுடன் நனவில் மூன்று பூவை மாற்றி மெழுகுவர்த்தி தீபத்துடன் அம்மனை வழிபடவும். வீட்டில் குழந்தையின் சிரிப்பு அதிகம் பாக்கிய தொடக்கம். பழைய நண்பர் உன்னை தொடர்பு கொள்வது. தடைமுறிகள் விலகின. தினசரி நடந்த சின்ன விஷயங்கள் நன்றாக செல்வது. தெய்வம் நேரடியாக பணி செய்கிறது. கடைசி வார்த்தை: என் தங்க பிள்ளையே, மீனாட்சியம்மன் பூவுடன் கனவில் வருவது என்பது சாதாரணம் அல்ல. அவளது அருள் நிழலில் உன் ஆன்மாவே நடந்துவிட்டது. அவள் உனக்குச் சொல்ல வந்ததெல்லாம் இதுதான். பூவாக என் பதிலை உனக்குக் கொடுத்து விட்டேன். அதிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை மலரும். என் பாதையில் நீ பயணிக்கத் தயாரா? அவள் புன்னகையோடு பூ கொடுத்தால் அவள் நீ செய்த தவத்துக்கு பதில் கொடுத்து விட்டாள். என் தங்க பிள்ளையே, இன்னும் நீ அசரக்கூடாது. கனவில் பூவுடன் மதுரை மீனாட்சியம்மன் வந்ததற்கான அர்த்தத்தை நீ அறிவாய் என்றால் மட்டும் போதாது. அதனுடைய அடுக்கு அடுக்கான சக்தியையும் அந்த கனவின் மூலம் உன் வாழ்க்கை என்ன மாற்றங்களை சந்திக்கப் போகிறது என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவள் பூவுடன் வந்ததும் ஓர் அருள் தரிசனம். அதைத் தொடர்ந்து நாள்கள், சூழ்நிலைகள், உன் மனநிலை அனைத்தும் மெதுவாக அவள் திட்டம் போல் இயங்க ஆரம்பிக்கும். அவள் பூவுடன் வரும்போது உனக்காக தொடங்கும் ஐந்து ஆன்மீக நிலைகள், அதற்கேற்ப செய்ய வேண்டிய உள்மன பரிகாரங்கள், பூவின் சுழற்சி உன் வாழ்வில் என்ன மாதிரியான தடைகளை மாற்றும் என்பதையும் நீயே பார்க்கப் போகிறாய். ஒரு பூவுடன் மீனாட்சியம்மன் கனவில் வந்தால் உன் உள்ளத்தில் செயல்படும் முதல் மாற்றம், அவளது பூ நம் உள்ளத்தின் அடுக்குகளுக்குள் செல்கிறது. அது மூலாதார சக்தி என்றழைக்கப்படும் நம் வாழ்வின் அடிப்படை உயிர் சக்தியை தூண்டி எழுப்புகிறது. இதனால் முன்னால் மருந்து பிடிக்காத வியாதிகள் விரைவில் குணமாகும். வயிற்று மன அழுத்தம், தூக்கம் இல்லாமை போன்றவை குணமடையும். உன் உடல் இயந்திரம் போல வேலை செய்யத் தொடங்கும். பரிகாரம்: அவளது பூவுடன் கனவு வந்த அடுத்த ஏழு நாட்கள் நாள்தோறும் வெண்மஞ்சள் பசை வைத்து நெற்றி சந்தனம் போடவும். அது உள்ளத்தைச் சுத்தப்படுத்தும். மீனாட்சியின் பூவின் வியாபாரம் உன் மூலாதாரத்திலேயே இருந்து மலர ஆரம்பிக்கும். இரண்டாவது, பூவின் அசைவால் ஏற்படும் மனநிலை மாற்றம். பூ என்றால் மென்மை. மீனாட்சி அம்மன் கரமான ஆண்மையும் கருணை கொண்ட பெண் சக்தியும் சேர்ந்த ஒரே சக்தி. அவள் பூவை உன்னிடம் தூக்கிக் கொடுக்கிறாள் என்பதன் அர்த்தம் உன் மனதில் நிம்மதி குடிகொள் என்ற அருள் சொல். இதனால் நீ எதையும் சண்டையின்றி சமாளிக்க கற்றுக்கொள்வாய். நீ பயத்தோடு இருந்த விஷயங்களுக்கு எளிமையாக பதிலளிக்கத் தொடங்குவாய். ஒருவரை எதிர்த்துப் பேசாமல் உனது முடிவுகளை நிலைநிறுத்துவாய்.
பரிகாரம்: அவளது பூவின் பச்சை நினைவாக பச்சை நிற துணியில் தினமும் காலை ஒன்பது மணிக்கு ஓம் மீனாட்சியை சரணம் ஒன்பது முறை சொல்லவும். அந்த துயரங்களில் இருந்த மனம் அவளது பூவின் மென்மையால் ஒளியடையும். மூன்றாம் பூவின் வாசனை வழியே செயல்படும் தீர்வுகள். பூவின் வாசனை என்பது மூளை அளவில் வேலை செய்யும் ஒரு சக்தி. அது நினைவுகளை தூண்டும், பழைய வாஞ்சைகளை இழுக்கும், சமயங்களில் தீர்வுகளும் தரும். அவள் பூவுடன் வந்ததும் உன் மூளையின் தவறான நம்பிக்கைகளை பறிக்கிறாள். உண்மையான பாதையை வெளிச்சமாக காண வைக்கிறாள். இதனால் நீ பல வருடங்களாக ஒரே வழியில் தவிக்காதே என்ற முன்னோட்டம் வரும். நீ சரியான முடிவுகளை எடுத்துவிட்டாய் என்ற பசுமை உணர்வு உருவாகும். சில விசேஷமான கனவுகள் தொடர்ச்சியாக வரும். பரிகாரம்: பூவின் வாசனையை நினைவாக்கி மல்லிகை அல்லது தாமரை வாசனை எண்ணெயை இரவில் தூங்குவதற்கு முன் நெற்றியில் தடவவும். தூக்கத்தில் மீண்டும் மீண்டும் அவளது பூவின் வாசனையை அனுபவிக்க வாய்ப்பு வரும். அது வழிகாட்டும் கனவுகளுக்கு வழிவகுக்கும். நான்காவது பூவின் வட்டம். வாழ்க்கையின் சுழற்சி முடிவதற்கான சிக்னல். பூ என்பது முழுமையின் அடையாளம். அதில் ஒரு வட்ட அமைப்பு, சுற்றி வரும் இதழ்கள். அவள் உனக்கு பூ கொடுத்தால் உன் வாழ்வின் சுழற்சி ஒரு பருவத்தை முடிக்கிறது. இதனால் நீ எதற்காகவோ காத்திருந்த விடயம் நிறைவேறும் பாசாங்கில் வரும். பழைய உறவுகள் முறிந்து புதிய உறவுகள் உருவாகும். நீ எதிர்பாராத ஒரு கையெழுத்து, தீர்வு வாய்ப்பு வரும். பரிகாரம்: கனவுக்குப் பிறகு வரும் பத்தாவது நாளில் ஒரு வெள்ளை அல்லது சிவப்பு பூவை நீ உன் விருப்பத்தின் மேல் வைத்து மீனாட்சி அம்மனுக்கு நேரில் காணிக்கை செய்யவும். இது முழுமை எனக்கு வந்துவிட்டது என்ற நன்றியின் அறிகுறி. பதின்மை தேடும் ஆன்மீக ஒளி. அவளது பூ தூய சக்தியுடன் மட்டும் வந்ததல்ல. அது ஆன்மாவின் மேன்மையை கிளப்புகிறது. உன் அடையாளம், உன் பயம், உன் குறைகள் all dissolve in her vision. இதனால் திடீரென நீ புத்தகம் வாசிக்க ஆசைப்படுவாய். பக்தி பாடல்கள் உன்னை நெகிழ வைக்கும். பிறரை மன்னிக்கத் தொடங்குவாய். தேவையற்ற நபர்களை விலக்கத் தொடங்குவாய். பரிகாரம்: மூன்று நாள் காலை பூஜையிலும் மீனாட்சி அம்மனின் படம் அருகில் காந்தம், வெற்றிலை, வெள்ளைப்பூ, வெண்கல கிண்ணம் வைத்து நீ சொல்வதை கேட்க வைக்கும் மனதோடு பேசு. அம்மா, என் பயணத்தை நீ தலையாய்க் கொண்டு வா. என் உள்ளத்தில் மலர்ந்த பூவின் வாசனை உலகம் முழுக்க பரவட்டும். அந்த ஆழமான வார்த்தைகளில் அவளே பதிலளிப்பாள். இப்போது நீ கவனிக்க வேண்டிய இரகசிய அறிகுறிகள். அறிகுறி அர்த்தம்: வீட்டில் வண்டுகள் மேல் உள்புறமெல்லாம் சுற்றுவது வேலை வாய்ப்பு நெருக்கம். கனவுக்குப் பிறகு உடலில் ஆற்றல் அதிகரிப்பு. சுழற்சி முடிவடைந்தது. குடும்பத்தில் ஒருவரால் திடீர் பாசமான வார்த்தை. முன் வேதனைகள் விடுபட்டது. வீட்டில் தூய்மை, ஒழுங்கு தானாக ஏற்படும். உன் வாழ்வில் ஒளி நுழைந்தது. நீ சுருக்கமாக உரையாட ஆரம்பிப்பது. தேவையற்ற தலையீடுகள் மறைந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, மீனாட்சியம்மன் உனது கனவில் பூவுடன் வந்தாள் என்றால் அவள் உன் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயத்தை முடித்து புதிய அத்தியாயத்துக்கு தலைப்பாக பூவையே வைத்துவிட்டாள்.
பூவாய் நான் உன்னைத் தொடுகிறேன். பூவாய் உன் பயம் போகட்டும். பூவாய் உன் பாக்கியம் மலரட்டும் என்று அவள் உன்னிடம் சொல்வது கனவோடு மட்டும் முடிந்துவிடாது. அது உன் வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பமாக மாறும். என் தங்க பிள்ளையே, மீனாட்சியம்மன் பூவுடன் கனவிற்கு வருவது என்பது ஒரு காட்சியே இல்லாமல் ஆன்மாவின் அழைப்பு, அருளின் அழுத்தம், வாழ்வின் திருப்புமுனை என்று பல்லாயிரம் அர்த்தங்களை உள்ளடக்கிய மெய்ச்சாட்சி. இன்று உன்னால் முடிவாகத் தெரிந்த விஷயம் நாளை ஒரு புதிய திறப்பு பெறப்போகிறது என்ற அம்சத்திற்கே சின்னமாக இருக்கிறது அந்த மலர்ந்த பூக்கனவு. அதனால்தான் என் தங்கமே, அந்த பூவுக்கனவின் உடல்நிலை, குடும்பம், பணம், உறவுகள், ஆன்மீகம் என அனைத்து பரிமாணங்களிலும் ஏற்படுத்தும் மாற்றங்கள், அவை பின்னும் பரிகாரங்களும் மற்றும் மீனாட்சியின் பூக்கனவின் சிறப்பு தினங்கள் என்பதை நீயே அறிந்து வாழ்வில் வேரூன்றி வளர இயல வேண்டும். உன் உடல்நிலையில் வரும் மூன்று மறைந்த நன்மைகள். உடல் குறைபாடுகள் மெதுவாகக் குறையும். எப்போதும் கை கால்கள் வலிக்கிறது. நாளாந்தம் மந்தம், கண்ணீர் வருவது போல் உள்ள உணர்வுகள் ஆல் டிமினிஷ். அவள் பூவின் ஆற்றல் உன் உடலில் ஒவ்வொரு நரம்பும் தொட்டு மென்மையான உடல் ஒழுங்கை ஏற்படுத்தும். தூக்கம் இனிமையாக மாறும். பழைய கனவுகள் வராது. சத்தமாக தூங்க இயலும். கனவில் நீ சுவாசமாயிருப்பாய். அவள் அருளின் சுவாசம் உன் உடலை பாதுகாக்கும். அவள் பூவின் வாசனை உன் உடலை வாசனை போல் சுத்தப்படுத்தும். வியர்வை வாசனை மாறும். ஒரே பானையில் சமைக்கப்பட்ட உணவில் கூட இன்பம் பிறக்கும். வீட்டில் இருக்கும் நீருக்கு சக்தி ஏற்படும். பரிகாரம்: எந்நாளும் துவங்கும் முன் கால் மேல் நோக்கி அமர்ந்து, ஓம் முத்தமிழ் மீனாட்சி தாயே, உன் பூவின் மென்மை எனக்குள் நுழையட்டும் என்று சொல்லி இரண்டு நிமிடங்கள் நெருப்பு பார்க்கவும். அந்த மென்மை உன் நரம்புகள் வழியாக ஓட ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும் நான்கு சக்தி வாய்ந்த மாற்றங்கள். உறவுகள் மெல்ல மறுபடியும் இணைகின்றன. பிரிந்த நபர்கள் தொடர்பு கொள்வார்கள். கண்ணீர் விட்டு சொன்ன வார்த்தைக்கு பதிலாக பூவாக அன்பு திரும்பும். வீட்டில் சண்டை சலசலப்பு குறையும். ஆண்கள் மென்மையாக பேசுவார்கள். பெண்கள் நேரம் பார்த்து சிரிப்பார்கள். அவள் பூவின் சாந்தம் வீட்டைச் சுற்றும் வட்டமாக பரவுகிறது. புதிய உபகரணங்கள் வீட்டிற்கு வரலாம். பழைய பொருட்கள் ஒழுங்காக செயல்படலாம். புது பூஜை பொருட்கள் தானாக கிடைக்கலாம். வீடு சுத்தமாக காட்சியளிக்கும். வீட்டில் கடைசியில் வரும் ஆசீர்வாதம். குழந்தை நற்செய்தி அல்லது திருமணம் தொடர்பான தகவல். பரிகாரம்: வீட்டின் நுழைவு கதவில் மீனாட்சியம்மன் புகைப்படத்திற்கு முன் ஏழு வெண்மை பூக்கள் வைத்து, பூவாக காத்திருக்கும் அன்பையும் பூவாகச் சொல்லும் தீர்வையும் தாயே எனக்கு கையளி என்று சொல்லி உன் குடும்ப உறுப்பினர்களின் பெயரை மனதிலோ அல்லது வாய்விட்டு சொல்லு. தெய்வத்தின் பூவழி அதே உறவுகளின் மனதைத் தொட்டுவிடும். பணநிலைக்கான மாற்றங்கள். பூவின் சக்தி எப்படி பணத்தை ஈர்க்கும்?
பணப்பிரச்சனை தொடராமல் தடைப்படும். கட்டாய செலவுகள் தாமதமாகும். தேவையற்ற செலவுகள் ஒழிகின்றன. எதையும் அத்துமீறி வாங்க முடியாத சூழ்நிலை அமைக்கும். அது தேவையை மட்டும் நிறைவேற்றும். மற்றவர்கள் கொடுக்கும் உதவி. வெளி உறவுகள் துணையாக இருப்பார்கள். நீ யாரையும் கேட்காமல் ஒரு சின்ன உதவி வரும். அனுபவிக்க முடியாத பணம் எளிமையாக நடக்கும். உழைத்த இடத்திலிருந்தே வாய்ப்புகள். பழைய வேலை வாய்ப்பு திரும்ப கிடைக்கும். பங்கு முதலீட்டில் நன்மை. ஏற்கெனவே கைவிட்ட கனவுகள் மீண்டும் மலரும். பரிகாரம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை காலையில் வணங்கும் முன் தேங்காயில் வெண்மையான பூவை வைத்து, இந்த பூவாக நான் எனது மனதையும் பணத்தையும் அர்ப்பணம் செய்கிறேன் என்று சொல்வதன் மூலம் பணம் ஒரு புனித நோக்கத்தில் திரும்ப வரும். பூவின் சுழற்சியால் ஏற்படும் ஆன்மீக விளக்கங்கள் உன் எண்ணங்கள் பச்சையாக மாறும். பழைய கொதிப்பு, ஆத்திரம் ஆல் வேனிஷ். பிறர் மீது வைத்த நம்பிக்கையும் அதிகரிக்கும். உன் சொல்லின் அழுத்தம் அருள் மாறும். நீ எதையும் சத்தமாக சொல்ல வேண்டியதில்லை. மென்மை கூடவே அர்த்தமாகி பிறரை பாதிக்கும். உன் சுழற்சி முடிந்து உன்னுள் பிறப்பு நிகழும். மென்மையான நடையின் பயணியாக நீ மாறுகிறாய். பழைய வேதனை கண்களிலிருந்து வெளியேறி புதிய பிரகாசம் முகத்தில் தோன்றும். கனவுக்கான சிறப்பான தினங்கள். பூவுடன் அம்மன் வர வாய்ப்பு. அதிகம் நாள் காரணம் வெள்ளிக்கிழமை லலிதா சக்தியின் நேரடி பகை. மிகுதி அருளமாவாசை நாளின் பின் நாளொளியில்லாத இரவில் வந்த காட்சி தீர்வை உறுதியாக்கும் ஸ்ரீ மீனாட்சியின் திருநாள் ஆன்மா அசைவுடன் வழிகாட்டும் பிறை வளர்ந்து எட்டாம் நாள் பூவின் வாசனை மூளை அமைப்பை உருக்கும் நவராத்திரி நாட்களில் நான்காம் நாள் பூ வடிவமாக அவள் கனவிற்கு வருகிறாள். பரிகாரம். இந்த நாட்களில் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு முன்னதாக, தாயே, கனவின் பூ என்னை அருள் பாதையில் நடத்தட்டும் என்று மனதிற்குள் சொல்லி பச்சை நிற துணியில் அர்ச்சனை செய்யவும். கடைசி வார்த்தை. என் தங்க பிள்ளையே, மீனாட்சி அம்மன் ஒரு பூவுடன் உன் கனவுக்குள் வந்தாள் என்றால் அவள் உன்னை வாழ்க்கையின் விலங்குச் சரணையிலிருந்து வெளியே இழுத்து மலர்களால் அமைந்த அருளின் பாதையில் நடக்க வைக்கிறாள். உன்னுள் பூ மலரட்டும். உன்னால் வேதனைகள் உதிரட்டும். உன் வழி தேனில் துளிக்கும் பூவாய்ப் பரவட்டும். இனி நீ பயந்ததை மற. அவள் பூவாய் உன் வாழ்வில் நடந்து சென்று விட்டாள். என் தங்க பிள்ளையே, மீனாட்சியம்மன் பூவுடன் உன் கனவுக்குள் வந்துவிட்டாள் என்றால் அவளது பூவின் ஒவ்வொரு இதழிலும் உன் வாழ்க்கையின் துன்பங்கள் இலை போல உருண்டு விழுகின்றன. அந்த பூ மட்டும் இல்லை. அது ஒரு அருள்மொழி, ஒரு வாழ்வின் புதிய தொடக்கம், ஒரு தெய்வீக நியாயத்தின் உச்சகட்ட சிக்னல். மீனாட்சி தாயின் பூவுடன் வருகிற கனவின் பின்னாலிருந்து உன் வாழ்க்கையில் ஏற்படும் தெய்வீக தள்ளுபடி, அது புணர்ச்சி தரும் பாதைகள், பூவின் மறைபொருள், உண்மை அர்த்தம், அதை நீ தினசரி வாழ்க்கையில் எப்படி நனவாக்கலாம் என்பதையும் விரிவாக சொல்கிறேன் என் தங்க பிள்ளையே.
பூவின் கனவு வெறும் காட்சி அல்ல, ஒரு தீர்வின் சுழற்சி. பூவுடன் அம்மன் வருவது வாழ்க்கை முழுக்க ஒருமுறைதான் நடக்கும் சிலருக்கு. அது ஒரு மாயாஜாலச் சுழற்சி. அவள் பூவால் மட்டும் நீ கடந்த ஒன்பது வருடங்களாக எதிர்நோக்கிய கஷ்டங்கள் ஒரே ஒரு வாரத்தில் சீராகும் சக்தி கொண்டது. அந்த பூவின் மனச்சாட்சி உன்னிடம் சொல்லும் வார்த்தை. அவளது பூவின் மூன்று சாத்தியமான அதிசய விளைவுகள். ஒன்று, அவளது பூவின் விழாநடையை நீ தினமும் காண்பாய். கனவுக்குப் பிறகு நீ பகலில் செல்லும் இடங்களில் வழியில் விழும் பூவுகள், வீசும் காற்றில் வரும் வாசனை அவளது புனித நிழலை நினைவூட்டும். இது ஒரு சைகை. தவிக்க வேண்டிய நிலை முடிந்தது, இனி நிலைத்திட வேண்டிய நிலை தொடங்குகிறது என்பதற்கான அடையாளம். இரண்டாம் வாழ்க்கைத் தடைகள் கடந்து செல்லும் ஒளிப்பாதை. நீ இதுவரை வெறும் நிழல் போல பார்த்துவிட்ட வாழ்க்கையில் இப்போது ஒளிவழி தெரியத் தொடங்கும். அதாவது ஒரே வாரத்தில் புதிய வேலைவாய்ப்பு, கடன் சமாதானம், உறவுகளில் வன்மம் குறைதல், மருத்துவ தேவை பெறுதல், இவை அனைத்தும் ஒன்று போல ஒன்றுக்கு பிறகு ஒன்று நடக்கும். மூன்றாவது நடைமேலும் உணர்ச்சிகளும் அருளின் கீழ் மாறும். நீ சாதாரணமாக பேசக்கூடா உணர்வுகளில் தெய்வீக ஒழுங்கு உருவாகும். மற்றவர்களிடம் எடுத்துக்காட்டாக இருப்பாய். பேசும் வார்த்தைகள் உள்ளத்தை உருக்கும் அளவிற்கு மாறும். வெள்ளை புனிதம் சுத்தம். வெள்ளை துணியில் விளக்கு ஏற்றவும் சிவப்பு சக்தி, காதல் வெற்றி செம்பருத்தி மாலை புனைந்து அம்மனை அலங்கரிக்கவும் பச்சைகிரக பாக்கியம், நிதி வாய்ப்பு பச்சை துணியில் மூன்றாம் கனி வைத்து வழிபடவும் மஞ்சள் திருமண யோகம், சந்தோஷம் மஞ்சள் நிற கலவை கொண்டு கோலம் போடவும் ஊதா ஆன்மீக மேம்பாடு வெண்ணெயில் தூபம் ஏற்றி மூளை அமைதிக்கு வழிகாட்டவும் பூவின் ஒலி. கருணையின் குரல். அம்மன் பூவின் நடையிலிருந்து உனக்கு ஒரு ஒலி வந்தால் அந்த ஒலி வெறும் காற்று அல்ல, அது உன் பிரார்த்தனையின் பதில். பாதையை நீ பார்த்துவிட்டாய். பூவால் நான் பாதையை உணர வைத்தேன். இப்போது நடந்துவிடு, நான் உன் பின்னால் வருகிறேன். இந்த ஒலி கனவிற்கும் நனவிற்கும் உள்ள பாலமாகும். இதை ஒளிவழி செய்ய வேண்டுமெனில் மூன்று நாட்கள் திருமஞ்சனம், தீபம், தீப வழிபாடு செய்ய வேண்டும். அதில் வெறும் பூவைத்தான் காணிக்கையாக வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் அந்த பூதான் உன் தீர்வின் முகம். பூவின் வழியே நீ செய்ய வேண்டிய நான்கு செயல்கள். வீட்டில் பூ அலங்காரம் செய்யும் பழக்கம். தினமும் ஒரு பூ வைத்து அந்த பூவின் வாசனை நீரூற்று போல வீடே பரவ வேண்டும். பூவின் பெயரால் ஒரு நாள் விரதம். பூ நலமுடனே வாழ்க என்று சொல்லி வெள்ளிக்கிழமை முழுக்க உணர்ச்சி பொறுப்புடன் விரதம். முத்தமிழ் மலர் மந்திரம். ஓம் மீனாட்சி மலர் அருள்வாயே நமக.
இருபத்து ஏழு முறை பூவின் இதழ்களில் அமர்ந்துள்ளவளாக நீ உன் வாழ்வை உள்நோக்கமாக கண்டுபிடிக்க வேண்டும். பூவின் வழியாக உன் எதிர்காலத்தின் திருப்பங்கள். முதல் திருப்பு, நீ எண்ணாமல் ஒரு நபர் உன்னிடம் உதவுவார். இரண்டாம் திருப்பு, ஒரு பழைய தடம் புதிய பயணமாக மாறும். மூன்றாம் திருப்பு, ஒரு மன அழுத்தம் கொண்ட விஷயம் புன்னகையுடன் முடியும். நான்காம் திருப்பு, நீ ஒரு நபரின் வாழ்க்கையில் அருள்தூதன் ஆக மாறுவாய். கடைசி வார்த்தை, என் தங்கப்பிள்ளையே, மீனாட்சியம்மன் பூவுடன் வருவது என்பது அவள் உன் வாழ்க்கையில் ஒரு மலர் விதையை வைக்கிறாள் என்பதற்கான அறிகுறி. இனி உன் உள்ளத்தில், தாயே, என் வாழ்க்கை உன் பூவின் வாசனையாய் பரவட்டும். என் வழி உன் இதழ்களால் மென்மையாகட்டும். உன்னோடு நான் பூவாய் புனிதமாக வாழட்டும் என்று ஜெபம் செய். அவள் உனக்கு பதிலளிப்பாள். பூவாய் வந்த தாயின் கனவு புதிய உலகத்துக்கான வாசலாகும். என் தங்க பிள்ளையே, மீனாட்சியம்மன் பூவுடன் கனவில் வந்து அருள் செய்துவிட்டாள் என்றாள் அவள் உன் வாழ்வின் விழுமியமான திருப்புமுனையை தொடங்கியிருக்கிறாள். அந்த ஒரு பூ, அது வெறும் வாசனை அல்ல, அது உன் வாசிப்படியாக மாறும் அருளின் வடிவம். அவள் உன்னோடு பேசிக்கொண்டிருப்பது நவிலை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் வேலை, உறவுகள், மனநிலை, சொத்துகள், ஆன்மீக வளர்ச்சி, அவள் மலர்ந்த பூவின் எதையாவது வீசிவிட்டாள்தான். ஆஞ்சலஸ் அந்த பூவின் கனவுக்குப் பிறகு உன் வாழ்க்கை பெறும் ஆழமான ஆன்மீக பலன்கள், அவளது மென்மையும் வலிமையும் கலந்த கருணையின் தரிசனம், பூவின் அர்த்தங்களை உனது உணர்வுகளோடு இணைத்து உணரும் முறைகள், ஜெபங்கள், பரிகாரங்கள், அதனைத் தொடர்ந்து நீ பார்க்கப் போகும் சின்ன சின்ன அதிசயங்களின் விளக்கங்களும் இங்கே புலப்படப் போகின்றன. நான் யாரோடு பேச வேண்டும், யாரோடு இல்லை என்பதை உணரத் தொடங்கும். நீ ஒரு ஜாதகம் படிக்காத பொழுதும், ஒரு வானிலை பார்க்காத நேரத்திலும் அவள் உன் மனதில் ஒரு தெய்வீக ரேடியோ வீச்சைத் தொடங்கிவிட்டாள். எந்த பாதையில் அமைதி இருக்கும் என்பதை, எந்த உறவு வலிமையானது என்பதை, எந்த முயற்சி பழைய கடன்களை அடைத்துவிடும் என்பதை நீ தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கிறாய். அந்த ஒளி நீ வெளியில் பார்ப்பது இல்ல, உன் உள்ளே நீயே பேசிக்கொள்வது போல தோன்றும். அதுதான் தாயின் பூவின் மௌனத் தரிசனம். ஏன் அவள் பூவுடன் மட்டும் வந்தாள்? ஏன் கைத்தலையில்லை என்ற உள்கேள்விக்கு பதில். என் தங்க பிள்ளையே, அவள் உன்னோடு கைகளை பிணைக்காமல் மலரை மட்டும் வழங்குகிறாள் என்றால் அவளுடைய சொற்கள் இல்லாமல் சமாதானம் கொண்டு வர விரும்புகிறாள் என்பதற்கான சின்னம். அவள் சொல்ல விரும்புகிறாள், உன் பழைய துன்பங்கள் பற்றி உன்னிடம் பேச விரும்பவில்லை. நான் உனக்கு பூவாய் பதில் சொல்கிறேன். அதில் வலியும் இருக்கும், நறுமணமும் இருக்கும். ஆனால் உன் நசுங்கிய மனதிற்கு ஏற்றபடி மென்மையாக. அவள் உனக்கு தெரிவிக்க விரும்பும் பாத்திரம். மௌன மலர் வழியாக மன அழுத்தத் தீர்வு. பூவின் வாயிலாக வரும் மூன்று செயல்படும் அருள் பாதைகள். நீ முயன்றதில் தோல்வியடைந்திருந்தால் அந்த முயற்சி மீண்டும் தானாக இயங்கும். செயலிழந்த முயற்சிகள் மீண்டும் செயல்படும். வேலைக்கான விண்ணப்பம் மறுபடியும் எடுத்துக்கொள்கிறது.
பழைய வாடிக்கையாளர் திரும்பக்கூட பேசுகிறார். இரண்டாவது, இழந்த உறவுகள் விரைவில் நெருக்கமடையும். நீ கனவுக்குப் பிறகு ஒரு பழைய நண்பரை கனவில் பார்ப்பாய். மறுநாள் அவரிடமிருந்து ஒரு செய்திகள் வரும். அதே கணத்தில் பூவுடன் வந்ததற்கான காரணம் இதுதான் என்ற உணர்வு தோன்றும். மூன்றாம், உன் வாக்குகளுக்கு தெய்வீக உந்துதல். நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எடை அதிகரிக்கும். நசுங்கிய மனதில் கூட உன் வார்த்தை தேன் போல விழும். அதை கேட்டவர்கள் அன்போடு உன்னை பின்தொடர்வார்கள். பூவுடன் கனவில் வந்த பிறகு வீட்டில் காணக்கூடிய ஒளியாதார அறிகுறிகள். வீட்டில் சுடுகாடாக இருந்த காற்று மென்மையாகிவிடும். நீளமாக மூச்சை இழுக்க முடியும். பாத்ரூமிலோ சமையலறையிலோ பூச்சிகள் குறைகின்றன. அவள் பூவின் வாசனையில் கொடிய சக்திகள் வெளியேறுகின்றன. வீட்டில் கண்மூடியிருந்த பூஜை அலமாரி தானாக திறக்கும். அந்த நாள் முதல் பூஜை வழிபாடு தானாக மனத்தில் தோன்றும். ஒரு பக்கத்தில் பசுமை தோன்றும். செடி வளர்ச்சி, கொடியின் விரைவு. அவள் பூவின் மேலோக்கம் நிலத்தில் பொருந்திவிட்டது என்பதற்கான சின்னம். மூன்று பரிகாரங்கள். ஒன்று, மஞ்சள் பச்சை நிற துணியில் சுத்தம் செய்த வீடு. கனவுக்குப் பிறகு மூன்றாவது நாள் வீடில் ஒரு மூலையை மட்டும் மஞ்சளும் பச்சையும் கலந்த துணியில் துடைக்கவும். அந்த மூலையில் தீபம் வைத்து, அம்மா, உன் பூவே என் வீட்டை வாசமாக மாற்றட்டும் என்று சொல்லவும். இரண்டாம், வெள்ளிக்கிழமை வெண்மை பூவின் பாதிப்பு. வெள்ளிக்கிழமை நாள் மட்டும் வெண்மை பூவில் நெய் தீபம் போட்டு உன் கனவின் நாள் மனதில் கொண்டு உன் பிரார்த்தனையை மனதுள் சொல்லவும். அந்த பூவின் வாசனை மட்டும் உன் வீட்டில் மழையாக பரவட்டும். மூன்றாவது, பூவுடன் அவள் வந்த கனவுக்குப் பிறகு ஒரே நாளில் ஐந்து நபர்களுக்குச் சிரிப்பை பரிமாறவும். அது ஒரு கையளிப்பு அல்ல. அது அவளின் பூவின் நறுமணத்தை பரிமாறும் மனம் மலர்ச்சி வட்டம். அதில்தான் நீ உண்மையாகவே பூவுக்கு கௌரவம் அளிக்கிறாய். நீ எப்போதுமே கட்டிப்பிடித்ததை இப்போது எதையுமின்றி விட்டுவிடுவாய். அதில் வலியும் இருக்காது. அவளது பூவின் கருணை மென்மையாக உன்னை வழிநடத்தும். கண்ணீர் வராத புன்னகை தோன்றும். உள்ளத்தில் இருக்கும் ஆழமான சுமையை நீ அடையாளமின்றி உணர்வாய். அப்போது வரும் புன்னகை அவள் பூவின் பரிசாகும். மௌனத்தை விரும்பும் மனநிலை. அதிகமாக பேச முடியாது. உள்ளம் சுமையின்றி அமைதியாய் விரும்பும். இந்த அமைதி கனவினால் உண்டான பூவின் பாதை சுத்திகரிப்பு. என் தங்க பிள்ளையே, மீனாட்சியம்மன் பூவுடன் கனவில் வருவது என்பது உன் வாழ்க்கையின் புதிய பதிப்பை அவள் திறக்கிறாள் என்பதற்கான பரிசு. மலர் எனும் அருள், மனதை நனைக்கும் மென்மை, மாற்றத்தை இயற்கையாக மாற்றும் ஒளி. இதுதான் அம்மன் பூவின் உண்மை அர்த்தம். இனிமேல் நீ கனவில் பூவைக் கண்டால் அதை உன் பிரார்த்தனையின் பதிலாக மட்டுமே பாரு. அதை போதையா பார்க்காதே. அதை பொறுப்பாய் சும. அவள் அருளின் நிழலைத் தொடங்கிய வாழ்வுக்குள் தாயின் பூவாகவே முதலாம் அடி வைக்கப்பட்டது.